அவர் எங்க சுத்தினாலும் இங்க வந்தா சாமி கூட போக மாட்டார்.
ஆ. சாமி கும்பிட்டு தான் போவார். இந்த ஏரியாவுக்கு வந்தாலும் சாமி கும்பிட்டு போவாரோ?
இந்த ஏரியாவுக்கு மட்டும் இல்ல, அவர் தனியா சாமி இருக்குது.
இங்கேயா இருக்கு?
அந்த ரூம்ல.
Right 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 right. சிவக்குமார் sir, சூர்யா சார்லாம் வந்திருக்காங்களாயா?
சிவக்குமார் வந்தாரு.
சரி.
சூர்யா வந்தா.
ஆ.
கார்த்தி வரல.
சரி, அதை ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கட்டுமா? அதான்.
இதுதான்.
லைட் போடலாமா? போட்டீங்களா?
இது நடிகர் சூர்யா கார்த்தி அவங்களுடைய குழந்தைகள்ல இருந்த ஃபோட்டோ.
குழந்தை 3. பையன் புள்ள எல்லாம்.
இதுவும் நடிகர் சூர்யா சாரும் கார்த்தியும் இருக்கிற ஃபோட்டோ. இதுவும் அதுதான். இது சிவக்குமார் சார் இருக்காரு, ஒரு காமெடி நடிகர் இருக்காருங்கிறது தெரியுது. இன்னொரு இது யாரியா கூட இருக்கிறது?
அது வேறங்க.
வேறங்களா?
அது வேற.
சரி, இது இங்க இருக்கிறது யாரு?
அது திவ்யா.
நடிகை திவ்யாவா?
சிவகுமாரோட அக்கா.
சரி சரி சரி.
அப்புறம் அவங்க அது சென்டர்ல உட்காந்துங்க விளைச்சல.
ஆமா, சிவக்குமார் சாருக்கு அம்மா.
அது அம்மா.
சரி, இந்த இது அவங்க குடும்ப போட்டோ ஃபுல்லா.
எதுங்க? குடும்ப போட்டோ.
இந்த சின்ன குழந்தைகளா இருக்காங்களா இது?
அந்த குழந்தை புள்ள.
அந்த சூர்யா தங்கச்சி.
சூர்யா சார் தங்கச்சியா?
புள்ள புள்ள.
சூர்யாவா?
சொல்லுங்க, சிவகுமாரோட புள்ள.
Okay okay okay.
சூர்யாவோட தங்கச்சி.
ரெண்டு பையன் ஒரு பிள்ளை இல்ல.
ஆமா ஆமா ஆமா. இது
இது கல்யாணம் போட்டா.
சிவக்குமார் சார் கல்யாண போட்டோ.
சிவகுமார் இங்கே எடுத்ததா?
ஆ, இங்க எடுத்ததா?
இந்த தலைவா.
அப்பம்போது இந்த காம்பவுண்ட்ல இல்ல போல. ஆ, சூப்பரா இருக்கு, சூப்பரா இருக்கு.
எப்படி சோடிச்சுக்கிறாங்க.
ஆமா, சூப்பரா உள்ள இருக்கு, தரமா. மாஸ்.
இப்போ வந்து 1000 வருஷம் வந்து போனோம்.
இந்த ஆயுத பூஜைக்கு வந்தாங்களா? இந்த இப்போ போச்சு அந்த ஆயுத பூஜைக்கா? ஓகே.
நைட் 7 மணிக்கு வந்தாரு.
சரி.
சாயங்காலம்.
ஆ.
சாமியும் மட்டும் போனார்.
Okay okay okay. சூப்பரா வீடே நல்லா இருக்கு, அழகா இருக்கு, கிராமத்துல இருக்கிற வீடு.
கிராமத்துல இது மாதிரி வீடு கிடைக்காது.
ஆ.
சாமி
ஆ.
அவர் எங்க சுத்தினாலும் இங்க வந்தா சாமி கூட போக மாட்டார்.
ஆ. சாமி கும்பிட்டு தான் போவார். இந்த ஏரியாவுக்கு வந்தாலும் சாமி கும்பிட்டு போவாரோ?
இந்த ஏரியாவுக்கு மட்டும் இல்ல, அவர் தனியா சாமி இருக்குது.
இங்கேயா இருக்கு?
அந்த ரூம்ல.
எந்த ரூம்?
புழங்காம.
அங்கிட்டு. ஆ, அவர் மட்டும் சாமி கும்பிடுவார்.
முருகர் இருக்கிறார் நம்மளோட.
ம். ஆ.
அது கூட காமிக்கணும்.
Right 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 right. அது அவருடைய பர்சனல் சாமி ரொம்ப.
சாமி.
பாருங்க.
ஆமா, இருக்கட்டும். நாங்க பார்த்துட்டோம், நாங்க பார்த்துட்டோம்.
ஓ சாமி.
சூப்பர்.
முருகர்.
நல்லா இருக்காரு.
அழகா வச்சுக்கிறாரு.
ஆ, வீடு
புழங்குறது இல்ல. அவர் வந்தா
வீடு அழகா இருக்கு.
வருவார்.
ம்.
வீடே சூப்பரா இருக்கு பாக்குறது.
சூர்யா சார் வந்திருக்காரா?
சூரிய வந்து போய் 6 மாசம் இருக்கு.
சரி, கார்த்தி சார் வந்திருக்காரா?
வரல.
கார்த்தி வந்தது இல்லையா?
கார்த்தி வரல.
ஆ. ஜோதிகா வந்திருக்காங்களா? ஜோதிகா.
சோதி வரல.
ஆ.
இது ரெண்டு பேர் வந்துக்கிறாங்க.
சரி.
சிவகுமார் சம்சாரம் வந்துக்குது.
ஆ.